மச்சான் டேய் குமார் சார் வந்துங்கறாரா.
எதுவும் குமார் சார் வராரு.
டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் நில்றான்னு சொல்ற.
சார் கையெடுங்க சார்.
கையடா, கட்டு அடிக்காதீங்கடான்னு சொல்றேன். வாடா
சார் கையெடுங்க சார்.
வாடா, உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதுடா, அத பார்த்தாதான் தெரியும். வாடா, ஏறுறா வண்டியில, ஏறுறா ஏறுறா வண்டியில. இறங்குடா, போய் பாருடா, நல்லா பாரு. பாத்தியா, உங்க அப்பா தான் உனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாத்தியா? யாருக்காக? எல்லாம் உனக்காக தான்டா. எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாத்தியா? இந்த வெயில்ல நீ கஷ்டப்பட்டா அதனுடைய வலி என்னான்னு உனக்கு தெரியும்டா. இத பார்த்தா திருந்துடா, படிக்காத சுத்தி நிக்கிறீங்க.
என்ன பாட்டி, நாங்க காலையிலே வேலை செஞ்சு போயிடுறோம், நீ நைட்டு பகலாம் கஷ்டப்படுற.
எல்லாம் என் பையனுக்காக தானா. என் பையன் படிச்சு பெரிய ஆளாகி வரணும்ண்ணா, அதுக்காக தானே இப்படி கஷ்டப்படுறேன். கண்டிப்பா நல்லா படிச்சு என் பையன் பெரிய ஆளாகி வருவானா.
டேய் பச்சினே இருங்கடா, போயிட்டு வந்துடுறேன்.
டேய் சார் போயிட்டு வாங்கடா போலாம். மச்சான் வாடா போலாம். டேய் வாடா வாடா போலாம்.
நான் வரல மச்சான், நீங்க போயிட்டு வாங்கண்ணா.
என்னடா இப்படி சொல்ற?
இல்ல மச்சான், எனக்காக எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா? எனக்கே நேத்து தானே தெரிஞ்சது. அந்த வெயில்ல எங்க அப்பா கல்லு தூக்கி கஷ்டப்பட்ட அந்த வலி நேத்து நான் அதை பார்த்து என் கண்ணே கலங்கிச்சுடா. நான் எங்கேயோ வரா மாதிரி இல்ல மச்சான், நீங்க போயிட்டு வாங்கண்ணா. இன்னொன்னு சொல்றேன், உங்க வீட்டுல அப்பா அம்மா இப்படி தாண்டா கஷ்டப்படுவாங்க, அதை பார்த்து புரிஞ்சுக்கின்னு நீங்களும் நல்லா படிங்கடா. நான் இனிமேல் படிப்பேன் மச்சான், என்னை விட்டுருங்கண்ணா. இதை பார்த்துட்டு இருக்க என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நம்மளை படிக்க வைக்க நம்ம அப்பா அம்மா எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஆனா அந்த கஷ்டத்தை நம்ம தெரிஞ்சுக்காம ஒரு விளையாட்டுத்தனமா இருக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்க அப்பா அம்மா கஷ்டப்படுற இடத்துக்கு போய் பாருங்க, அதோட வலி நான் உங்களுக்கு தெரியும். இனிமேல் இது மாதிரி பண்ணாம உங்களுக்காக கஷ்டப்படுற உங்க அப்பா அம்மாவை படிச்சு சந்தோஷமா வச்சுக்கோங்க.